எறா வாங்கினோம்ல, அதை ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எறாவை இப்போ செஞ்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு கரண்டி எண்ணெய், ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது, இது வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், இது கூட்டு மிளகாப்பொடி, அதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். சீ புட்டுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு கம்மியாக போடுங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். அரை கிலோ இறால் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை கொட்டி அதை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடிடுவோம். இதை கிண்டி விட்டு மூடிடலாம். வெங்காயமெல்லாம் அரைச்சி, வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் நம்ம. அரைச்சி போட்டால் அந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் இந்த எறா தொக்கு. வாங்க இப்போ மூடி போட்டுருவோம். திறந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு இறக்கிடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். சூப்பராக அழகாக நல்ல மணமாக இருக்குது. சூப்பராக ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் மிதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடுவோம். அரை கிலோ ராட்டு வந்து எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். இந்த ராட்டு சுத்தம் பண்ண உடனே கம்மியாயிருச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுவோம். ராட்டு தொக்கு ரெடி.